அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மணி புக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மணி புக்கில் ஃபென்டாஸ்டிக்கான இன்கம் வந்துட்டு இருக்கு. டெய்லி வந்து காலையில் விட்ரா கொடுத்தா ஈவினிங்லாம் வந்து நைட்டு பத்து மணிக்குள்ள ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கோங்க, சரியா? இந்த வீடியோலையும் நம்ம விட்ரா பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய வீடியோஸ் நம்ம வந்து சொல்லிட்டோம், எப்படி டாஸ்க் பண்ணுறது, எப்படி பிளான் பர்ச்சேஸ் பண்ணுறதுலாம் சொல்லிட்டோம். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன், கமெண்ட் பாக்ஸ்லையும் இருக்குது, பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன வீடியோ போட்டிருக்கோம் எல்லாமே வந்து நம்ம பிளேலிஸ்ட் வழியாக ஒரே லிங்க்கில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துருங்க. எல்லாமே நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? எப்படி டாஸ்க் பண்ணணும், எப்படி இது பண்ணணும்னு சொல்லி அந்த நம்மளோட வீடியோஸை முழுசாக பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் நம்மளை கான்டாக்ட் கூட பண்ண தேவையில்லை, ஓகே? கான்டாக்ட் பண்ணும்போது சம்டைம் வெளியே இருக்கும்போது கவன் ஃபோனில் அட்டன் பண்ண முடியலைங்க, நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் நான் ஆஃப் அன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிகிட்டே தான் இருப்பேன். பத்து நிமிஷத்துக்குள்ளே ரிப்ளை பண்ணிகிட்டே தான் இருப்பேன், ஓகேவா? நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள் எனக்கு. இல்லைனா வந்து நீங்கள் என்னோடய வீடியோஸை பார்த்தே நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அது அந்த லிங்க்கு நான் கொடுத்துருக்கேன். என்னோடய டெலிகிராம் சேனல்லையும் எல்லா லிங்க் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க்லையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய கமிஷன்லாம் கேட்டு வாங்க, சரிங்களா? அது மாதிரி தான் நான் கேட்டுக்கிறது. ஏன்னா இந்த ஆன்லைன் பிஸ்னஸில் சரியாக நீங்கள் கவனிக்கல அப்படின்னா சரியாக தெரிஞ்சிக்க முடியாது. நம்ம எல்லா விஷயங்களும் ஃபோன் பண்ணியே பேசிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு நபர்ட்டையும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா? நம்ம கொடுக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் கொடுத்துட்டோம். நம்மளோட வீடியோஸை மட்டும் ஃபுல்லாக பாருங்கள், நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்ரா பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ஆப்ஷனில் போயிடுவோம். விட்ரா கொடுக்கறதுக்கு முன்னாடி பேங்க் டீட்டெயிலில் பேங்க் அக்கௌண்ட்டை போயிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் விட்ராக்குள்ளே போகணும். இதை நான் ஒவ்வொரு வாட்டி சொல்லிட்டு இருக்கேன், ஏன்னா நிறைய பேர் மறந்துடுறீங்க. ஃபஸ்ட்டு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்தா தான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மணி மணி போட முடியும் இல்லைங்களா? நிறைய பேர் கொடுக்காமயே பண்ணுறீங்க. பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விட்ரா ஆப்ஷனுக்குள்ளே போங்க. நான் போட மாட்டேன் விட்ரா ஆப்ஷனுக்குள்ளே. இது வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு விட்ரால கொடுத்துருக்கேன். ஸோ இதில் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்பெஷல் இருக்குது இந்த கம்பெனியில். மற்ற கம்பெனியோட கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து எந்த வித சர்வீஸ் சார்ஜஸும் பிடிக்கிறது கிடையாது, ஓகேங்களா? அதாவது நமக்கு எல்லா கம்பெனிலும் பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் பிடிப்பாங்க இல்லையா? இதில் நம்ம எவ்வளோ விட்ரா பண்ணுறோமோ இந்த அமௌண்ட் அப்படியே வந்துச்சு, இந்த அமௌண்ட் அப்படியே வந்துச்சு. இந்த ஆறு விட்ரா கொடுத்துருக்கேன். ஆறு விட்ராவும் நேற்று வந்து அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். ஸோ ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா அப்படியே நமக்கு வந்து ரிசீவ் ஆச்சு. எல்லாமே நான் வந்து என்னோடய டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். விட்ரா ப்ரூஃப்லாம் பார்த்துக்கலாம் நீங்கள், அதையும் நான் பா காட்டுறேன் இப்போது, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விட்ரா ரெக்வஸ்ட்னு சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது உங்கள் பாருங்கள் ஃபுல்லாக எவ்வளோ விட்ரா கொடுக்க முடியும்னு சொல்லி போட்டிருக்கீங்க. இதை நம்ம விட்ரா கொடுத்துக்கலாம், ஓகேவா? இன்றைக்கி வந்து மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு அப்படியே கொடுக்குறேன், சரிங்களா? கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறேன். அவ்வளோதான், சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி வந்துச்சு பாருங்கள். விட்ரால் ரெக்வஸ்ட்டு சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சு. ஓகே கொடுத்துட்றேன், சரிங்களா? ஓகே கொடுத்த வாட்டி இங்கே பாருங்கள் நாட் பெய்ட்னு வருதா? இது வந்து ஆறு மணிக்கு மேலே பெய்ட்னு மாறிடும். ஒன்பது மணிக்குள்ளே, நைட்டு ஒன்பது மணிக்குள்ளே எல்லாத்துக்கும் மணி ரிசீவ் ஆகிடுது. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு மணிக்கெலாம் வந்துச்சு. எட்டு மணிக்கு நான் வீடியோ போட்டேன். இதை பற்றி போடல, அது ஃபைவ் பிஎல் பற்றி போட்டிருந்தேன். ஃபைவ் பிஎல்லையும் இதுலேயும் சேமாக தான் போடுறாங்க. பேமெண்ட் போடக்கூடிய ஆட்கள்லாம் சேம் தாங்க, ஓகேவா? ஸோ நம்ம இப்போ வந்து விட்ரா கொடுத்துட்டோம். இது வந்து ஈவினிங் வந்துச்சா ஈவினிங் வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன் நான், சரிங்களா?
மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா வந்து வந்து வந்திருக்கு. விட்ரா கொடுத்தாச்சு. நம்ம வந்து அடுத்த விட்ரா ப்ரூஃபும் அட்டாச் பண்ணி ஈவினிங் வீடியோ ரிலீஸ் ஆகும் இந்த வீடியோ, சரிங்களா? ஓகே, நைட் எட்டு மணி ஆச்சு. நம்ம பெய்ட்னு மாடி வச்சு பாருங்கள். ஓகேவா? மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தேழு ரூபா நமக்கு விட்ரா வந்துருச்சுங்க. பாருங்க, விட்ரா ப்ரூஃபு. ஸோ மணி புக்லேயும் வந்திருக்கு, ஃபைவ் பிலேயும் வந்திருக்கு. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த பிஸ்னஸ் கான்செப்டை பயன்படுத்திக்கோங்க. லிங்க் எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேரில் இருக்குங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.